வெல்கம் டு டீ பாசாப் இன்றைக்கி நம்ம எல்லாரும் விரும்பி சாப்பிட்ற சிக்கன் மஞ்சூரியன் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க அதுக்கு போன்லெஸ் சிக்கன் ஒரு முந்நூறு கிராம் போல் எடுத்து வச்சுருக்கேன் அதை நல்லா பொடி போட்டு கழுவிட்டு அதில் தேவையான அளவுக்கு உப்பு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளார் ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு மைதா ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா அது கூட ஒரு அரை முட்டை மட்டும் அடித்து சேர்த்துருக்கேன் அரை கிலோவுக்கு ஒரு முட்டை சேர்த்தா கரெக்டாக இருக்கும் நான் முந்நூறு கிராமுன்றனால ஒரு அரை முட்டை மட்டும் சேர்த்துருக்கேன் அது கூட கொஞ்சம் எலுமிச்ச சாறு இதெல்லாம் சேர்த்து நல்லா கிளறி ஒரு அரை மணி நேரம் போல் ஊற விட்டுருங்க அதுக்கப்புறம் எண்ணெயை நல்லா சூடு பண்ணி அதை பொறிச்சு எடுத்துக்கோங்க இப்போ சிக்கன் ரெண்டு சைடும் நல்லா வெந்ததுக்கப்புறம் சிக்கனை எண்ணெயிலேருந்து எடுத்து தனியாக வச்சுருங்க இப்போ மஞ்சூரியனுக்கு சாஸ் எப்படி ரெடி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க அதுக்கு கடாயில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்து ஆறு பூண்டை இந்த மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க பூண்டு நல்லா பொறிஞ்சதும் அது கூட ஒரு சின்ன துண்டு இஞ்சியை பொடி பொடியாக நறுக்கி சேர்த்து அதையும் சேர்த்து வதக்குங்க அது கூட மூணு பச்சை மிளகா பொடி பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க இது எல்லாம் புரிஞ்சதும் வெங்காயத்தை இந்த மாதிரி கட்டம் கட்டமாக கட் பண்ணி வச்சுருக்கேன் அதையும் சேர்த்து நல்லா வதக்குங்க ஏன்னா மஞ்சூரியனில் கட்டமாக தான் வெங்காயம் இருக்கும் இல்லையா அதனால் வெங்காயம் நல்லா வதங்கினதும் குட மிளகாவையும் கட்டமாக கட் பண்ணி சேர்த்து வதக்குங்க இது ரெண்டும் நல்லா வதங்கினதும் நம்ம இப்போ ஒன்று ஒன்றா சாஸ் சேர்க்கலாம் முதல்ல ஒரு டீஸ்பூன் அளவுக்கு டொமேட்டோ சாஸ் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சோயா சாஸ் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு க்ரீன் சில்லி சாஸ் நான் சேர்த்துருக்கேன் நீங்கள் ரெட் சில்லி சாஸ் இருந்தால் கூட அதை சேர்த்துக்கலாம் இன்னும் நல்லா கலர்ஃபுல்லாக வரும் இப்போ இதெல்லாம் ஒரு டைம் நல்லா வதக்கி விட்டுட்டு ஒரு நிமிஷம் வரைக்கும் கொதுக்கி விட்டுருங்க இதில் நம்ம சிக்கனை பொறிச்சு வச்சிருக்கோம் இல்லையா அதை சேர்த்து நல்லா கிளறி விடுங்க நம்ம இப்படியே ட்ரையாக கூட சாப்பிடலாம் இல்லை உங்களுக்கு ஜூஸியாக வேணும்னா ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளாரை எடுத்து அதை நல்லா தண்ணியில் கரைச்சி சிக்கன் கூட சேர்த்துருங்க சேர்த்து அதை நல்லா கிளரி விட்டுருங்க இப்படி செஞ்சோன்னா நமக்கு சிக்கன் மஞ்சூரியன் நல்லா ஜூஸியாக கிடைக்கும் இப்போ சிக்கனில் ஆல்ரெடி நம்ம உப்பு போட்டு தான் பொரிச்சிருக்கோம் பட் இந்த சாஸ்க்கு தேவையான அளவுக்கு மட்டும் லைட்டாக உப்பு சேர்த்து கிளறி விட்டுக்கோங்க கிளறி விட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுங்க இப்போ நமக்கு சிக்கன் மஞ்சூரியன் ரெடி ட்ரை பண்ணி பார்த்து எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள் தேங்க்யூ